Faithful லைஃப்க்கு உங்களை வரவேற்கிறோம். Stephen Charnock எழுதின கடவுளின் இருப்பு மற்றும் பண்புகள், அதாவது The Existence and Attributes of God பத்தி போன பகுதியில பேசணும்.
ஆமா, அது ஒரு பெரிய ஆழமான படைப்பு. 17ஆம் நூற்றாண்டு இறையியல்.
அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு நாம கடவுளோட எல்லையற்ற இயல்பை பத்தி இன்னும் ஆழமா பார்க்க போறோம்.
அதாவது அவரோட நித்தியத்துவம், மாறாத்தன்மை, எங்கும் நிறைந்திருத்தல், அப்புறம் அவரோட பரிபூரண அறிவு.
ஆமா, ஆனா இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
தொடக்கமே இல்லாத, மாறவே மாறாத, புதுசா எதையும் கத்துக்காத ஒரு தேவனை நாம உண்மையா சந்திக்கும் பொழுது நம்ம பயங்களுக்கும் நம்ம திட்டங்களுக்கும் நம்ம பெருமைக்கெல்லாம் என்ன ஆகும்?
வாவ், இந்த ஒரு கேள்வியே நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது.
சரி, சார்னோக் முதல்ல எடுத்துக்கிற பண்பு கடவுளின் நித்தியத்துவம், அதாவது இட்டர்னிட்டி.
சங்கீதம் 90.2ல சொல்ற மாதிரி மலைகள் பிறக்கும் முன்னும் அனாதியாய் என்றென்றைக்கும் நீரே தேவன்.
இது கேட்க ரொம்ப அழகா இருக்கு. ஆனா சார்னாக் இத விளக்கும்போது அது நம்ம மூளைய கழட்டி மாற்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். நித்தியம்னா வெறும் ரொம்ப நாள் இருக்கிறது இல்ல. சார்னோக் என்ன சொல்றாருன்னா, கடவுளுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல.
ஓகே, அது நமக்கு ஓரளவு தெரியும்.
ஆனா இதுல முக்கியமான விஷயம் அவருக்கு தொடர்ச்சி, அதாவது சக்சஷன் கிடையாது. இதுதான் புரிஞ்சுக்க கஷ்டமான விஷயம்.
தொடர்ச்சி இல்லையா? அப்படின்னா?
அதாவது நமக்கு காலம்ங்கிறது ஒரு நேர்கோடு மாதிரி, நேற்று, என்று, நாளைன்னு ஒண்ணுக்கு அப்புறம் இன்னொன்னு. ஆனா கடவுளுக்கு அப்படி இல்ல.
அப்போ எப்படி?
அவருக்கு எல்லாமே எல்லாமே ஒரே நேரத்துல இப்ப நடக்கிற மாதிரி. அவருக்கு கடந்த காலமும் எதிர்காலமும் கிடையாது, எல்லாமே நிகழ்காலம்தான்.
ஒரு நிமிஷம், இது ஒரு சினிமா மாதிரி யோசிக்கலாமா? நாம படம் பார்க்கும்போது ஒரு சீனுக்கு அப்புறம் அடுத்த சீன் பார்ப்போம்.
சரி.
ஆனா அந்த படத்தோட டைரக்டருக்கு ஆரம்பம், நடுவுல, முடிவுன்னு முழு படமும் ஒரே நேரத்துல தெரியும் இல்லையா? அவர் எந்த ஃப்ரேம வேணாலும் ஒரே நேரத்துல பார்க்க முடியும். அது ஒரு சரியான உதாரணமா?
ரொம்ப நல்ல உதாரணம். முழுமையான உதாரணம் இல்லைன்னாலும் அந்த கருத்தை புரிஞ்சுக்க ரொம்பவே உதவுது. கடவுள் காலத்துக்கு வெளியிருந்து அதை பார்க்கறார். அதனால தான் பைபிள்ல அவர் நான் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன்னு சொல்லல.
ஆமா, இருக்கிறவராக இருக்கிறேன், அதாவது ஐ ஆம் ஹூ ஐ ஆம்னு சொல்றார்.
எக்ஸாக்ட்லி. இதிலிருந்து தான் ஒரு முக்கியமான ஆறுதல் நமக்கு கிடைக்குது.
அது என்ன?
கடவுள் காலத்தால் கட்டுப்படாதவர், மாறாதவருங்கிறதால அவர் கொடுத்த வாக்குறுதிகளும் காலத்தால் மாறுறதில்ல. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதி
அது அவருக்கு ஒரு பழைய வாக்குறுதி இல்ல.
ஆமா, அது இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி மாதிரி அவருக்கு நிகழ்காலத்துல இருக்கு. நம்ம நம்பிக்கை இதுல தான் நிக்குது.
அப்போ நம்மளோட கவலைகளை பத்தி யோசிச்சா, எதிர்காலத்தை நினைச்சு நாம பயப்படும்போது நம்ம என்ன பண்றோம்னா, அந்த எதிர்காலத்துல கடவுள் ஏற்கனவே இருக்காருங்கிறத மறந்துடுறோம்.
மிக சரியா சொன்னீங்க. நம்மளோட நாளைய தினத்தை அவர் ஏற்கனவே பார்த்துட்டு தான் இருக்காரு. நம்ம கவலைகளே கடவுளோட நித்தியத்துவத்தை நாம எவ்வளவு தூரம் நம்பலங்கிறதுக்கு ஒரு அளவுகோல் மாதிரி தான்.
ஓகே, கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். சரி, ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. அப்போ அவர் ஒரு சிலை மாதிரி ஸ்திரமானவரா, உறைஞ்சி போனவரா?
நல்ல கேள்வி. ஒருபோதும் மாறாத ஒரு கடவுள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கிற இந்த உலகத்தோட எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா? இதான் அடுத்த பண்புக்கு நம்மளை கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். மாறாத்தன்மை, இம்யூட்டபிலிட்டி.
அருமையான கேள்வி. இதுதான் அடுத்த முக்கியமான கட்டம். மல்கியா 3:6 கடவுளே சொல்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர்.
சார்னாக் இதை விளக்கும்போது மாறாத்தன்மைங்கிறது கடவுளோட மத்த எல்லா குணங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
பாதுகாப்பு கவசமா?
ஆமா, அதாவது அவரோட அன்பு மாறாது, அவரோட ஞானம் குறையாது, அவரோட வல்லமை பலவீனமாகாது. ஏன்னா அவர் மாறாதவர்.
இது கேட்க ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா பைபிள்ல சில இடங்கள்ல கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்னு வருதே. உதாரணமா, நினிவ மக்களை அழிக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க மனம் திருந்தினதும் அதை செய்யாம விட்டுட்டார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது கடவுள் மாறுறாருன்னு காட்டலையா?
ரொம்ப முக்கியமான சந்தேகம். சார்னாக் இதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறார். கடவுள் தன்னோட அடிப்படை இயல்புலையோ தன்னோட நித்தியமான திட்டங்கள்லயோ ஒருபோதும் மாறுறதில்ல.
சரி.
ஆனா மனுஷங்களோட உறவுல அவங்களோட செயல்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் தன்னோட செயல்பாடுகளை மாத்திக்கிறார். நினிவே விஷயத்துல கடவுளோட நிபந்தனை என்னன்னா, நீங்க மனம் திருந்தாவிட்டால் அழிக்கப்படுவீர்கள். அவங்க மனம் திருந்தினாங்க. அதனால கடவுள் தன்னோட எச்சரிக்கையின் அடிப்படையில செயல்பட்டார். அவர் தன்னோட குணத்தை மாத்திக்கல. மனம் திரும்புதலுக்கு இரக்கம் காட்டுமேன்னு சொன்னா அவரோட குணம் மாறவே இல்ல.
ஓ, அப்போ மாறுனது கடவுள் இல்ல, மனுஷங்களோட நிலைமை. அந்த நிலைமைக்கு ஏத்த மாதிரி கடவுளோட மாறாத குணம் வெளிப்படுது.
சரியா சொன்னீங்க. சார்னாக் சொல்றார், படைக்கப்பட்ட எல்லாமே ஒன்றுமில்லாமையிலிருந்து உருவாக்கப்பட்டதால அதுங்க இயல்பிலேயே மாறக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா உருவாக்கப்படாத ஒரே ஒருவரான கடவுள் மட்டும்தான் மாறாதவரா இருக்க முடியும். அவர்தான் நிலையான பாறை.
மத்தது எல்லாமே மணல் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. இதிலிருந்து கிடைக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, கடவுளோட நம்பகத்தன்மை அவரோட மாறாத இயல்புல தான் வேரூன்றி இருக்கு. நம்ம சூழ்நிலைகள் மாறலாம், நம்ம உணர்ச்சிகள் மாறலாம், உலகமே தலைகீழா மாறலாம்.
ஆனா கடவுளோட வாக்குறுதிகள் பாறைய போல உறுதியா நிக்குது.
ஆமா, ஏன்னா அந்த வாக்குறுதிகளை கொடுத்தவர் மாறாதவர். இது நம்மளையே ஒரு கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? நீங்க கடவுளோட வாக்குறுதிகளை நம்புறீங்களா, இல்ல உங்க சூழ்நிலைகளை பத்தி உங்க கண்ணோட்டம் என்ன சொல்லுதோ அதை நம்புறீங்களா?
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்தது கடவுள் நித்தியமானவர், காலத்தை கடந்தவர், அவர் மாறாதவர், பாறை போல நிலையானவர். இதையெல்லாம் கேட்கும்போது அவர் ரொம்ப பெரியவரா, நம்மகிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு சக்தியா தோண வாய்ப்பு இருக்கு.
ஆனா சார்னாக் இதுக்கு நேர் மாறான ஒரு விஷயத்த சொல்றார் இல்லையா? இந்த மாறாத கடவுள் தூரமானவர் இல்ல, அவர் ரொம்ப பக்கத்துல இருக்காருன்னு சொல்றாரு.
ஆமா, இது நம்மள அவரோட அடுத்த பண்புக்கு, அதாவது எங்கும் நிறைந்திருத்தல், ஆம்னி பிரசன்ஸ்க்கு கூட்டிட்டு போகுது.
எரேமியா 23:24.
ஆமா, நான் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவோ. சார்னோக் இதை விளக்கும்போது கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார், ஆனா எந்த இடமும் அவரை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு.
சாலமோன் தேவாலயத்தை கட்டினப்போ ஜெபம் செய்யும்போது வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதேன்னு சொன்னார்.
கரெக்ட். ஒரு சின்ன ரூம்குள்ளேயும் அவர் முழுமையா இருக்கிறார். அதே நேரத்துல பிரபஞ்சத்தோட எல்லையிலையும் அவர் முழுமையா இருக்கிறார்.
இதுல ஒரு ஆச்சரியமான இரட்டை உண்மை இருக்கு. கடவுள்கிட்ட இருந்து ஒளியவோ தப்பிச்சு ஓடவோ முடியாதுங்கிற உண்மை.
ஆமா, பாவம் செய்ய நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயத்தையும்.
ஆமா, ஆனா அதே உண்மை கஷ்டத்துல தனிமையா இருக்கிற விசுவாசிகளுக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் கொடுக்குது. யோனா தர்ஷீஸ்க்கு ஓடுனார், ஆனா கடவுள் கடல்லையும் இருந்தார்.
தாவீது சொல்றார், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கும் இருக்கிறீர். இதுல சார்னாக் ஒரு நுட்பமான விஷயத்த சொல்றாரு.
என்ன அது?
கடவுள் நம்மகிட்ட வர்றதோ நம்மை விட்டு போறதோ இடமாற்றத்தால இல்ல, அது அவரோட கிருபையின் விசேஷமான வெளிப்பாடுகள்னால அல்லது நீதியோட செயல்கள்னால நடக்குது.
சில நேரத்துல கடவுள் என்னை விட்டு விலகிட்ட மாதிரி உணர்றேன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா, ஆனா உண்மை என்னன்னா கடவுள் இடத்த மாத்தல, நாம தான் நம்ம இதயத்தை அவரை விட்டு மாத்திருக்கோம். அவர் எப்பவும் அங்கதான் இருக்கார்.
அப்போ இதோட மைய கருத்து என்னன்னா, கடவுள் எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலயும் தன்னோட முழு இயல்போடும் இருக்கிறார். அவர் பாதி இங்கேயும் பாதி அங்கேயும் இல்ல.
நிச்சயமா.
நீங்க இப்ப இருக்கிற இந்த அறையில கடவுளோட முழு சத்தையும் இருக்கு. இந்த உண்மையை நம்ம உணர்ந்து வாழ ஆரம்பிச்சா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி மாறும்? யாருமே பார்க்காத நேரத்துல நம்ம செய்யற விஷயங்கள் கடவுள் அங்கேயே முழுசா இருக்காருன்னு நினைச்சா
நம்ம செயல்பாடுகள் நிச்சயமா மாறும். இதுதான் அடுத்த பண்புக்கு ஒரு சரியான இணைப்பு. கடவுள் எல்லா இடத்திலும் பிரசன்னமா இருக்காருன்னா
அப்ப அவர்கிட்ட இருந்து எதையும் மறைக்க முடியாது இல்லையா?
ஆமா, இதுதான் கடவுளின் அறிவு, அதாவது ஆம்னிஷியன்ஸ் என்ற நான்காவது பண்பு. சங்கீதம் 147.5 சொல்லுது, அவருடைய அறிவுக்கு முடிவில்லை.
மனிதர்களாகிய நாம கத்துக்கிறோம், மறக்கிறோம், சில விஷயங்களை ஊகிக்கிறோம். ஆனா சார்னோக் சொல்றார், கடவுளோட அறிவு உடனடியானது, முழுமையானது, நித்தியமானது.
இதுல ஆழமான விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு கடந்த காலம் எதிர்காலம்னு பிரிவு இல்லாததால அவர் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல நிகழ்காலத்துல பார்க்கிறார். அவர் எதையும் நினைவுபடுத்த வேண்டியதில்லை.
எதையும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை.
ஆமா, எபிரேயர் 4:13 சொல்ற மாதிரி எல்லாமே அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாகவும் வெளிரங்கமாகவும் இருக்கிறது.
இது நம்ம செயல்களை மட்டும் குறிக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லவே இல்ல. சார்னோக் சொல்றார், நம்ம மனசுல உருவாகிற பாதி சிந்தனை, நமக்கே முழுசா தெரியாத நம்ம ரகசிய நோக்கங்கள் எல்லாத்தையும் அவர் முழுமையா உடனடியா பார்க்கறார்.
நாம சோஷியல் மீடியா காலத்துல வாழ்றோம். நம்ம வாழ்க்கையோட நல்ல பக்கத்தை மட்டும் போட்டோ எடுத்து ஃபில்டர் போட்டு ஒரு அழகான பிம்பத்தை உருவாக்குறோம். நம்ம நம்மளே ஏமாத்திக்கிறோம்.
உண்மைதான்.
ஆனா சார்னாக் சொல்றார், கடவுளை ஒருபோதும் ஏமாத்த முடியாது. நம்மளோட உண்மையான சுயரூபம் நம்மளோட எல்லா தவறுகளோடும் காயங்களோடும் ரகசியங்களோடும் அவருக்கு அப்பட்டமா தெரியுது. இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு விதத்துல அது பயம்தான். ஆனா இன்னொரு விதத்துல அது மிகப்பெரிய விடுதலை.
அது எப்படி?
ஏன்னா கடவுளோட அறிவு வெறும் தகவல்களை சேகரிக்கிறது மாதிரி இல்ல, அது தனிப்பட்டது. அவர் உண்மைகளை மட்டும் அறியல, அவர் உங்களை அறிகிறார். உங்க பேரு, உங்க பயங்கள், உங்க நம்பிக்கைகள், நீங்க சொல்ல தயங்குறவங்க ஆசைகள்
எல்லாத்தையும் அவர் தனிப்பட்ட முறையில அறிகிறார்.
ஆமா, இதுதான் நம்மள ஒரு ஆச்சரியமான கேள்விக்கு கொண்டு வருது. கடவுள் என்னை முழுமையா அறிந்திருக்கிறார். என் எல்லா குறைகளையும் பாவங்களையும் ரகசியங்களையும் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அவர் என்னை அவரிடம் அழைக்கிறார்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த ஒரு கேள்வியிலேயே கிறிஸ்தவத்தின் மொத்த செய்தியும் அடங்கியிருக்கு. நம்மளோட உண்மையான நிலைய தெரிஞ்சும் அவர் நம்மை நேசிக்கிறார். சரி, இந்த நான்கு மகத்தான பண்புகளையும், நித்தியத்துவம், மாறாத்தன்மை, எங்கும் நிறைந்திருத்தல், எல்லாவற்றையும் அறிதல், பார்த்த பிறகு இது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும்?
சார்னாக் சில நடைமுறை ஆலோசனைகளை கொடுக்கிறார். முதல்ல ஒரு எச்சரிக்கை.
என்ன அது?
கடவுளை பத்தி ஒரு சின்ன கட்டுப்படுத்தக்கூடிய பார்வை நமக்கு இருந்தா நம்ம வழிபாடு ரொம்ப சாதாரணமா உணர்ச்சி இல்லாம இருக்கும். நம்ம விசுவாசம் ரொம்ப பலவீனமா இருக்கும். நாம நம்ம கற்பனைக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன கடவுளை உருவாக்குனா நம்ம வாழ்க்கை சின்னதாயிடும்.
ஆனா அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஆறுதலும் இருக்கு.
நிச்சயமா, நித்தியமான, மாறாத, எங்கேயும் இருக்கிற, எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு தேவன் நமக்கு ஒரு உறுதியான அடைக்கலம்.
அவர் உங்க பலவீனங்களை அறிவார், ஏன்னா அவர் உங்க இதயத்துக்குள்ள இருக்கார். உங்க தேவைகளை அவர் அறிவார், ஏன்னா அவர் உங்க எதிர்காலத்துல ஏற்கனவே இருக்கார்.
உங்க ஜெபங்களை கேட்கிறார், ஏன்னா அவர் ஒருபோதும் மாறாதவர், நம்பகமானவர்.
இறுதியா சார்னோக் ஒரு அழைப்பு விடுக்கிறார். உங்களை முழுசா அறிந்திருக்கிற, உங்களை சுற்றிலும் இருக்கிற, உங்களை தாங்கி பிடிக்கிற இந்த தேவனுக்கு முன்பாக பயபக்தியோட நம்பிக்கையோட தலைவணங்குங்க.
நம்ம பயங்களும் நம்ம திட்டங்களும் நம்ம பெருமையும் இந்த மகத்தான தேவனுக்கு முன்னாடி ஒன்றுமில்லாமல் போகட்டும்.
இந்த உரையாடலை கேட்கும்போது நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டிய சில கேள்விகள் இருக்கு. முதலாவது, நான் கடவுளை என் கட்டுப்பாட்டுக்குள்ள அடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமா மாத்திட்டேனா? அடுத்தது, மனுஷங்களோட கருத்துக்கு பயப்படுற அளவுக்கு நான் கடவுளோட பிரசன்னத்துக்கு பயப்படுறேனா? கடைசியா, கடவுளோட நித்தியம், அதாவது அவர் காலத்தை கடந்தவர் என்ற உண்மை என் வாழ்க்கையோட முன்னுரிமைகளை எப்படி மாற்றி அமைக்குது?
இந்த நான்கு பண்புகளும் தனித்தனி இல்லை, அவை ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு. கடவுள் நித்தியமானவர் என்பதால தான் மாறாதவராக இருக்க முடியும். அவர் எங்கும் நிறைந்திருப்பதால தான் எல்லாவற்றையும் அறிய முடிகிறது.
இந்த நான்கும் சேர்ந்து எல்லையற்ற மகாத்தான ஒரு கடவுளோட சித்திரத்தை நமக்கு காட்டுது.
ஆமா, கடவுளை சரியா அறிஞ்சுக்கிறதுன்னா அவரோட எல்லையில்லாத பரிபூரணத்துக்கு முன்னாடி பிரமிச்சு நிக்கிறது தான்.
இந்த இறையியல் கோட்பாடுகள் நமக்கு வெறும் தகவல்களை கொடுக்கறதோட நின்னுடல.
அது நம்மள பயபக்தியான ஒரு வழிபாட்டுக்குள்ள இழுக்குது. நாம ஏதோ ஒரு சின்ன கட்டுப்படுத்தக்கூடிய கடவுளை வழிபடல. மாறா வானங்களும் கொள்ளாத, காலத்தால் அடங்காத, அனைத்தையும் அறிந்த, ஒருபோதும் மாறாத தேவனா ஆராதிக்கிறோம்.
சரிதான்.
இந்த போதனை உங்களுக்கு உதவியா இருந்திருந்தா ஃபேத்ஃபுல் லைஃப்க்கு குழு சேரவும், எதிர்கால அத்தியாயங்களை தவறவிடாமல் இருக்க மணியை அழுத்தவும். விசுவாசத்தின் மாபெரும் மேதைகளிடமிருந்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும்போது எங்களுடன் இணையுங்கள். இதன் மூலம் நமது நம்பிக்கை தேவன் மீது மட்டுமே தங்கியிருக்கும், தேவனுடைய மகிமைக்கு மட்டுமே.